இந்திய படையின் சத்ருஜித் பிரிவு மலையகத்திலும் அதன் பொறியியல் பிரிவு கிளிநொச்சியிலும் நிர்மாணங்களில் ஈடுபட்டு நிற்க, நேற்றும் அமெரிக்காவின் சூப்பர் ஹெர்குலிஸ் விமானங்கள் பலாலிக்கு பறந்து வடபகுதியில் உள்ள குடும்பங்களுக்குரிய நிவாரணப் பொருட்களை இறக்கியமை பதிவானது. ஏற்கனவே இந்த சூப்பர் ஹெர்குலிஸ்கள் வடக்கின் பலாலி முதல் தெற்கின் மத்தள விமான நிலையம் வரை பறந்து தமது களப்பணியில் ஈடுபட்டு வரும் நிலையில் பலாலியில் பாரிய சூப்பர் ஹெர்குலிஸ் தரையிறங்கி ஏறுவதால் பலாலிக்கு இனிமேல் பெரிய பயணிகள் விமானங்களும் ஏறி இறங்கும் என சிலர் சமூக ஊடகங்களில் பதிவிடுவதையும் அவதானிக்க முடிகின்றது. ஆனால் அந்த செய்திகள் உண்மையானவை அல்ல என்பது யதார்த்தமானவை. ஏனென்றால் C-130A ரக சூப்பர் ஹெர்குலிஸ் போன்ற சரக்கு விமானங்கள் அளவில் பெரியவையாக இருந்தாலும் அவை குறுகிய ஓடுபாதைகளை பயன்படுத்தி விமான தளங்கள் மற்றும் விமான நிலையங்களில் ஏறி இறங்கும் வகையில் சிறப்பு வடிவமைப்புகள் மற்றும் செயற்பாடுகளுக்கு உரியன என்பதால் பொதுவாகவே சரக்கு விமானங்களுக்கும் பயணிகள் விமானங்களுக்கும் உரிய ஏற்றி இறக்கங்களில் வித்தியாசங்கள் இருப்பதால் சூப்பர் ஹெர்குலிஸ் பலாலியில் இறங்கியது என்பதற்காக பலாலியில் பெரிய பயணிகள் விமானங்கள் இறங்கும் வகையில் நிலைமை உள்ளது என்ற அர்த்தப்படுத்தலை எடுத்துக்கொள்ள முடியாது.